நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக களத்தில் இறங்கின ஆளுநர் RN Ravi அவர்கள். ஏன் நீங்கள் மட்டும்தான் இறங்குவீங்களா? நாங்கள் இறங்க மாட்டோமா? ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசாங்கமும் களத்தில் இறங்கியிருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடக்கின்ற இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் சமூக வலைதளத்தில் பயணிக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் RN Ravi அவர்கள் செய்தது அவர்களுக்கு பிடிக்கும் என்றால், ஆளுநர் RN Ravi அவர்கள் ஏன் செஞ்சாரு, எதற்கு செஞ்சாரு என்பதெல்லாம் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் எதனால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, ஆளுநர் அவர்கள் எதனால் சில வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா படிக்காமல் விட்டுட்டாரு, ஆளுநர் மாளிகையானது சில வரிகளை விட்டுட்டார் இல்லையா, அப்படியே விட்டதுக்கு எதனா விளக்கம் அளித்திருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளாம தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக சில பேர் கருத்து பதிவிடுவதும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் செய்ததுதான் சரி என்று வாதிடுவதும், சில பேர் ஆளுநர் RN Ravi அவர்கள் செய்ததுதான் சரி என்று வாதிடுவதும் தமிழக அரசாங்கத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களுடைய சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற மற்றும் அமைச்சர்களுக்கு பிறகு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு கட்டளை போட்டிருந்தாரு. ஆளுநரை எதிர்த்து எதுவும் பேசாதீங்க, அது சட்டப்பேரவையாக இருக்கலாம் அல்லது வெளியில கூட இருக்கலாம், போஸ்டர் ஒட்டாதீங்க, போராட்டம் நடத்தாதீங்க, சட்டப்பேரவையில் நடந்த விஷயத்தை சட்டப்பூர்வமாக நாங்கள் அணுகிக் கொள்வோம், அதனால தேவையில்லாம சர்ச்சைகள் தொடரக்கூடாது, ஆளுநருக்கு எதிராக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நமக்கு வழிமுறைகளை செய்து தந்திருக்கிறது, அதன்படிதான் நாம அணுக முடியும். அதனால தமிழக அரசாங்கமானது ஆளுநர் விஷயத்தை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டு கொள்வோம், நீங்கள் இதை சர்ச்சையாக ஆக்க வேண்டாம், ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றம் போக முடியாது, எங்கே போனோமோ அங்கே நாங்கள் போவோம் அப்படின்னு நேற்று முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பேசுகின்ற போது தெளிவாகவே விளக்கிட்டாங்க. இருந்தாலும் திமுக காரங்க அடங்குற மாதிரி தெரியல. முதலமைச்சர் அவர்கள் செய்ததுதான் சரி என்று சொல்லிட்டு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பாகவும் ஆளுநர் அவர்களை அவமதிக்கும் விதமாகவும் பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு என்று சொல்வதற்கு உனக்கு அசிங்கமாக இருந்தா அந்த தமிழ்நாடு அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் மாளிகையை பராமரிக்கிறது. ஸோ தமிழ்நாடு என்று சொல்ல மாட்டேன்னா தமிழ்நாடு அரசாங்கம் பராமரிக்கின்ற மாளிகைகளை மட்டும் எதுக்கு இருக்கிற, அங்கிருந்து ஓடு அப்படின்னு வந்து திமுகவுடைய மாணவர் அணி தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்களுக்கு ஒரு பகிரங்க எச்சரிக்கை விடுகின்றார். ஸோ திமுகவில் இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே வந்து சொல்லிவிட்ட பிறகும் ஆளுநர் மீது வன்மம் கக்குவது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது.
கட்சி தலைமையில் இருக்கிறவங்க கட்சிக்காரங்கிட்டையாவது சட்டப்பேரவையில் நடந்தது என்ன, ஆளுநர் மாளிகை சொன்னது என்ன என்பதை பற்றி விளக்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிப்பதும், இரண்டாவது கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக களத்தில் இறங்கி கருத்து தெரிவிப்பதும், சட்டப்பேரவை நிகழ்வுகளை வைத்து அரசியல் செய்வதும் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு பிடிக்கல. அதாவது வெளியிலிருந்து பல பேர் செய்கின்ற அரசியலே வந்து ஆளுநருக்கு பிடிக்கலன்னா, சட்டப்பேரவையில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் செய்த அரசியல் ஆளுநருக்கு சுத்தமாக பிடிக்கலையா. ரெண்டாவது, ஆளுநர் அவர்கள் சட்டப்பேரவையில் இருக்கின்ற பொழுது சட்ட விதி 175, 176 ஆளுநர் சட்டப்பேரவையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆளுநருக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, எல்லாவற்றையும் சட்ட வல்லுநர்களை கூப்பிட்டு அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாராம். இரண்டாவது, ஒரு ஆளுநர் சட்டப்பேரவையில் உரை ஆற்றுகின்றார் என்றால் அந்த உரைக்கு இடையில குறுக்கிடக்கூடாது. இரண்டாவது, ஆளுநர் உரை வந்து ஆற்றுகின்றார் என்றால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவோ அல்லது அவருடைய உரைக்கு குந்தகம் தெரிவிக்கும் விதமாகவோ யாராவது இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை விட்டு வெளியே போயிடலாம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக செயல்படவும் கூடாதாம். இரண்டாவது, ஆளுநர் உரையாற்றுவதற்கு முன்பாகவும் ஆளுநர் உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற பின்பாகவும் ஆளுநர் வெளியேறாத முன்பாகவோ அல்லது சட்டப்பேரவை மறுநாள் கூட்டப்படாது என்ற நிலை இருக்கின்ற வரைக்கும் சட்டப்பேரவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் பேசிவிட்ட பிறகு எந்த ஒரு தீர்மானமோ அல்லது யாரோ பேசவே கூடாதாம். அப்படி பேசினா ஆளுநரை அவமதிக்கின்ற மாதிரி செய்யலாம். அதனால அந்த ஆளுநர் அவையில் இருக்கின்ற போதோ அல்லது ஆளுநர் பேசி முடித்த பிறகோ யாராவது பேசினால் சட்ட விதி 17 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லுதான். சட்ட விதி 17 எந்த மாதிரியான தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லுதோ அந்த தண்டனை அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்ட வல்லுநர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசித்திருக்கின்றாராம். அதோட சட்டப்பேரவையில் ஆளுநர் அவர்கள் உரையாற்றி விட்ட பிறகு முதலமைச்சர் அவர்கள் எழுந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார் இல்லையா, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழக அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அத்தனை உரையும் ஆளுநர் அவர்கள் படித்திருக்கணும். அப்படி படிக்காதது வருத்தத்துக்குரியது. ஆனால் ஆளுநர் அவர்கள் வாசித்த ஆங்கில உரையானது சட்டமன்ற பதிவேடுகளில் முழுமையாக பதிவேற்றம் செய்யப்படாது. தமிழக அரசாங்கம் தந்த தமிழ் உரைதான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பதிவேடுகளில் முழுமையாக பதிவேற்றம் செய்யப்படும். ஆளுநர் உரையாற்றின உரையானது நிராகரிக்கப்படுகிறது என்ற தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் கோரிக்கை வைத்தது.
அந்த சட்டமன்றத்தில் விதி 17 தளர்த்தியது. இது ஆளுநர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட சந்தேகத்தை எழுப்பியிருக்குதான். ஒன்று, இந்த ஆளுநர் பேசிவிட்ட பிறகு ஆளுநருக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வர முடியுமா? இரண்டாவது, சட்ட விதி 17 தளர்த்த முடியுமா? அந்த சட்ட விதியை தளர்த்தினால் எந்த மாதிரியான சட்ட பிரச்சனைகள் ஏற்படும்? இரண்டாவது, சபாநாயகர் இடத்துல அனுமதி பெறாமலே டக்குன்னு எழுந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானத்தை வாசித்தது அங்கே ஸ்பீக்கரையே அவமதித்தது ஆகாதா? ஸோ இப்படி சட்ட விதி 17 தளர்த்தி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசினது சட்டத்துக்கு புறம்பானது, சட்டப்பேரவை மாண்பை குலைத்தது. ஸோ சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்படி இல்லை என்றால் சட்ட விதியை 17 திருத்தியதினால மத்திய அரசாங்கமானது ஏதாவது தலையிட முடியுமா அப்படின்னு சட்ட வல்லுநர்களுடன் முழுமையான ஆலோசனையை ஆளுநர் அவர்கள் நிகழ்த்தியிருக்கின்றாராம். அதோட போச்சுன்னா சட்டப்பேரவையில் என்ன நடந்தது என்பதை பற்றி ஒட்டுமொத்தமாக திரட்டி தமிழில் என்ன படித்தாங்க, ஆங்கிலத்தில் நம்ம என்ன படித்தோம், அதோட சில விஷயங்களை வந்து ஆளுநர் அவர்கள் திருத்த சொன்னதாகவும், அதற்கு தமிழக அரசாங்கமானது இது கொள்கை முடிவு, இதில் நாங்கள் கை வைக்க மாட்டோம் என்று உறுதியாக நின்றதாகவும், உண்மைக்கு புறம்பாக புகழுரைகள் பலவற்றையும் அதில் ஏற்றி இருப்பதாகவும், இது தமிழக சட்டப்பேரவையில் அச்சேற்றப்பட்டால் வருங்கால சந்ததியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொய்ய சொல்கிற மாதிரி இருக்கிறோம். ஆகையினால சட்டப்பேரவையில் உண்மைக்கு மாறான நிகழ்வை பதிவேற்றம் செய்யலாமா? இப்படி எல்லாவற்றையும் தொகுத்து நம்முடைய அமித்ஷாவுக்கும் உள்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கின்றாராம். அதனால சட்ட விதியை தளர்த்தினது முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சட்ட வல்லுநர்கள் ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கின்றார்களா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சட்ட விதியை நம்ம சபாநாயகர்கிட்ட கேட்காமையே சட்ட விதி தளர்த்தி நான் இந்த தீர்மானத்தை கொண்டு வருகின்றேன் என்று நானே சொல்லி போட்டேன். சட்டப்பேரவையில் குறிப்பாக எந்த ஒரு நிகழ்வையும் மாற்றமோ அல்லது திருத்தமோ அல்லது தளர்வோ செய்ய வேண்டும் என்றால் அவை முன்னவர் எழுந்து தான் இந்த விஷயம் நாங்கள் செய்ய போகிறோம், சபாநாயகர் எங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று அனுமதி கேட்கணும். ஆனால் அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்துட்டாரு. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில உரை முடிஞ்சு தமிழ் உரை சபாநாயகர் அவர்கள் படிக்கின்றதுக்குள்ளாக இரண்டு பக்க தீர்மானத்தை எழுந்து அவராக இந்த தளர்வுகளை செய்கிறோம் சட்ட விதி 17 அப்படின்னு சொல்லிவிட்டு தீர்மானம் படித்தது பெரிய சிக்கலாக வந்து நிற்க போது. இதற்கிடையில ஒரு தகவல் பரவுகிறது. நம்முடைய துரைமுருகன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் பல விஷயங்களும், அதாவது அரசனுடைய கொள்கை முடிவுகள் பல விஷயங்களும் வாசிக்காம விட்டுட்டாரு, அதனால அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அவர்கள் படித்து முடிப்பதற்குள்ளாக 2 பக்க தீர்மானத்தை ஏற்றினதே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய துரைமுருகன் அவர்கள் தானா. பொதுவாக சட்டப்பேரவையில் ஆளுநர் அவர்கள் படிக்கின்ற பொழுது மேம்பாக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு போவாங்களாம். ஆனால் ஆளுநர் அவர்கள் ஏற்கனவே வந்து இந்த விஷயங்களை எல்லாம் திருத்த சொன்னதுனால இதை படிக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி கூர்மையாக கவனித்து கொண்டே வந்தாங்களாம். ஆனால் ஆளுநர் அவர்கள் எதையெல்லாம் திருத்த சொன்னாரோ அதையெல்லாம் திருத்தாததுனால விட்டுட்டாராம். ஸோ அதனால நம்ம கொள்கை முடிவு என்று சொல்லியும் அவர் படிக்கலையே, அதனால அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சட்டப்பேரவையில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஐடியா கொடுத்ததே துரைமுருகன் தானா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இப்போது பெரிய சிக்கலை கொண்டு வந்திருக்கிறது. ஆளுநருடைய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு சட்டப்பேரவையில் என்ன நடந்தது என்று தெரியாம இன்னும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லி போட்டு ஆளுநரை உசுப்பேற்றியது திமுகவுக்கே பிடிக்கல. அதனால தமிழக அரசாங்கமானது நேற்று ஒரு விளக்கம் அளித்திருக்கிறது. தயவு செய்து உண்மை என்ன என்று தெரியாம சமூக வலைத்தளத்தில் எதுவும் பதிவிடாதீங்க. அதோட ஆளுநர் மாளிகையிலிருந்து எந்த ஒரு செய்தி குறிப்பும் வராத பொழுது அங்கிருந்து வந்ததாக சில வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு இந்த சட்டப்பேரவையில் நடந்த நிகழ்வுகளை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவைக்குள்ளே தீர்த்துக்கோம், தயவு செய்து வெளியில் யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது புது விளக்கம் அளித்திருக்கிறது. ஏன்னா ஆளுநர் மாளிகையிலிருந்து இந்த செய்தி வந்தது அந்த செய்தி வந்தது என்று சொல்லிட்டு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பித்து விட்டன. இதில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கி வீரமணி அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை வச்சுக்கிட்டு ஆளுநர் அவர்களை தரைக்குறைவாக பேசின விஷயமானது ஆளுநர் மாளிகையை உசுப்பேற்றிருக்கிற இந்த தருணத்தில் அதோட ஆளுநருடைய நடவடிக்கைகள் நாங்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறோம், அதனால் திரௌபதி முர்மு அவர்களை போய் நாங்கள் சந்திக்க போகிறோம் என்று சொல்லி ஆளுநருக்கு எதிராக திமுக களத்தில் இறங்கியிருக்கிற அந்த தருணத்தில் ஆளுநர் அவர்கள் உச்சபட்ச கோபத்தில் இருப்பதனால திடீர்னு இங்கே சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு தமிழக அரசாங்கமானது சூப்பரான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறது. ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்கின்ற போது, அதாவது ஒரு மனித இனத்துக்கு சிரிப்பு என்பது ரொம்ப நல்லது, அதுலேயும் முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்கின்ற போது ஒரு புன்னகை புரிந்தார் பாருங்க. அந்த புன்னகையானது பெரியாருடைய சுயமரியாதை தெரிந்தது, பேரறிஞருடைய எதையும் தாங்கும் இதயம் தெரிந்தது. அதோட நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் அவர்கள் போகின்ற போது புன்னகைத்தார் இல்லையா, அந்த புன்னகையில நெஞ்சுக்கு நீதி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது. காலரை தூக்கி விட்டுக்கிட்டு ஹேண்ட்ஸ் அப் சொல்லலாம் முதலமைச்சர் அவர்கள் செய்த விஷயத்தை.
அதோட போச்சுன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா பொறுத்த வரைக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு பெருமைப்பட பேசினது இன்னும் ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேற்றி இருக்கிறது. ஏற்கனவே நவம்பர் மாதம் வந்து ஆளுநருக்கு எதிராக திமுக திரௌபதி முர்மு நம்ம குடியரசுத் தலைவர்களை சந்தித்து 20க்கும் மேற்பட்ட சட்ட மசோதாக்களுக்கு அனுமதி வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவரை சந்திக்கணும், ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வச்சு போனாங்க. கடைசியில் ஆஃபீஸில் மட்டும் கடிதத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போவும் ஆளுநர் அவர்களை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு நம்முடைய குடியரசுத் தலைவரை போய் சந்திப்பதுக்கு நேரம் கேட்டாங்க. ஆனால் குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் நேரம் கொடுக்கல. என்ன மாதிரியான குற்றச்சாட்டு வச்சு ஆளுநரை வந்து திரும்ப பெற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஆளுநர் அவர்களுடைய செய்கையின் காரணமாக தமிழகத்திலேயே சட்டம் ஒழுங்கு கெடுகிறது. ஆளுநரை எதிர்த்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு காரணம் ஆளுநர் தான். அதோட போச்சுன்னா தமிழக அரசாங்கத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டும் ஆளுநர் என்கின்றவர். தமிழக அரசாங்கம் என்ன செய்ய சொல்லுதோ அதை செய்யணும், அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷனும் அந்த கமிஷனர் சொல்லப்பட்டிருக்குதான் ஆளுநருடைய பரிந்துரைகள். அதையெல்லாம் ஆளுநர் அவர்கள் மதிப்பதே கிடையாது, தன்னிச்சையாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று குடியரசுத் தலைவரை போய் சந்திக்க போறாங்களாம். இதற்கிடையில நம்முடைய சுப்பிரமணியம் சாமி அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 1991 நான் மத்தியில் கேபினெட் அமைச்சராக இருந்தேன். அப்போ திமுக அரசாங்கத்தை நான் கலைச்சேன். இப்போவும் ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர், அவருக்கே சட்டப்பேரவையில் அவமானம் நடந்திருக்குது. சட்டம் ஏற்று இருக்கின்ற இடத்திலேயே அவமானம் நடந்திருப்பதனால தமிழக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணுங்க மோடி. திமுகவில் குறிப்பாக தமிழக அரசாங்கத்தில் ஸ்டாலினுடன் இருக்கிறவங்க பல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, அவங்க தமிழர்கள் கிடையாது. அதனால் தமிழ்நாடு இல்லை தமிழகம் என்று சொன்னதை வைத்து ஆளுநர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவமதிக்கிறாங்க. அதனால் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்முடைய சுப்பிரமணியம் சாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காரு. இதற்கிடையில் யார் சொன்னது, நாங்கள்லாம் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறாரு. என்ன நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறாரு? எங்கேயாவது கிறித்துவர்களுடைய விழாவுக்கு போனால் நீங்கள் கொண்டு வந்த அரசு இது, உங்கள் அரசு, இது கிறித்துவர்களுடைய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சபாநாயகர் என்கின்றவர் கட்சி சார்பற்றே இருக்க வேண்டும். ஆனால் அவர் மத சார்பற்றவராக இருக்கிற மாதிரி தெரியல. இது கிறித்துவர்களால் கொண்டு வந்த ஆட்சி, இது கிறித்துவர்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி, நீங்கள் முதலமைச்சர்கிட்ட என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொடுப்பாரு அப்படின்னு திமுக அரசாங்கத்துக்கு கிறித்துவத்தினுடைய அடையாளம் கொடுத்தாங்க ஒரு காலத்தில். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் விழாக்களை கலந்துக்கிட்டா இது உங்களை தவிர வேற யாராலும் கொண்டு வரப்படாத அரசு, நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கிடிட்டு சொன்னார்.
அதை தாண்டி எந்த இடத்தெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கான அரசு அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் பல நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் நேற்று பொங்கல் விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களால் நடத்தப்படுகின்ற இது தமிழர்களுக்கான ஆட்சி, தமிழ்நாட்டில் தமிழர் இல்லாத ஆட்சி நடக்குமா, இது தமிழர்களுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு திராவிட மாடல் எல்லாம் தூக்கி போட்டு இது தமிழர் ஆட்சி அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. தமிழனுடைய தன்மானத்தை வந்து நிலைநிறுத்தவும் தமிழனுடைய மாண்பை காப்பாற்றவும் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது என்று சொல்லி இப்ப நடக்கின்ற ஆட்சி தமிழர்கள் ஆட்சி, தமிழருக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு திராவிட மாடல் எல்லாம் தூக்கி எறிந்திருக்கின்றார். ஒருவேளை சுப்பிரமணியம் சாமி அவர்கள் சொல்றது, ஆமா நம்மளா கூடலாம் வந்து தெலுங்கர் தான் இருக்கிறாங்க, ஆந்திராவில் வந்தவங்க தான் அப்படின்னு ஒருவேளை மக்கள் நம்பிட்டாங்கன்னா தமிழன் அத்தனை பேரும் பொழைச்சிக்குவான், இல்லை மூழ்ச்சிக்குவான். என்னடா இது, தமிழகத்தில் தமிழனை ஆள்வதற்கு ஒரு தமிழன் தகுதி இல்லையா, ஆந்திராவில் வந்து தெலுங்கர் தான் வரணுமா அப்படின்ற எண்ணம் மட்டும் வந்து விட்டால் நமக்கு ஆபத்து அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. திராவிட மாடல் எல்லாம் விட்டுவிட்டு இது தமிழரால் தமிழர்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கின்றாரு. இதில் பத்திரிகையாளர் லட்சுமணன்லாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, முதுகெலும்பு உள்ளவர் நான் அப்படின்றத ஆளுநர் எதிர்க்க நிரூபித்து விட்டார் என்று இன்னும் உச்சம் தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேத்துறாங்க. இரண்டாவது, ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு இலச்சியை விட்டுட்டாரு, அதாவது சின்னத்தை விட்டுட்டாரு. அதே மாதிரி தமிழ்நாடு முத்திரையும் விட்டுட்டாரு. தமிழ்நாடு என்பதையே சொல்லிட்டு தமிழக ஆளுநர் என்று போட்டிருக்கிறாரு. இப்படியெல்லாம் ஆளுநர் அவர்கள் செய்வது திமுக அரசாங்கமானது 20 மசோதாக்களை கிடப்புல போட்ட பிறகு ஆளுநருக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்திருக்கணும். குடியரசுத் தலைவரை சந்தித்து கடிதம் கொடுத்ததோட விட்டிருக்க கூடாது, களத்தில் இறங்கி போராடி இருக்கணும். அப்படி போராடி இருந்தீங்கன்னா இன்றைக்கு தமிழக அரசாங்கம் எழுதி கொடுத்ததை முழுமையாக படிச்சிருப்பாரு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்று குறிப்பிடுவார், தமிழ்நாடு முத்திரையை புறக்கணிச்சிருக்க மாட்டாரு. அதனால தும்ப விட்டுட்டு தமிழக அரசாங்கமானது வாழை பிடிக்குது அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தை மீண்டும் சூடேற்றுகின்றாரு. மத்திய அரசாங்கம் என்ன நினைக்கிறது, உள்துறை அமைச்சகம் என்ன நினைக்கிறது, ஆளுநர் அவர்கள் தமிழக அரசாங்கம் நடந்து கொண்ட விஷயத்தை உள்ளதை உள்ளபடி எழுதி அனுப்பியிருக்கின்றாரா என்பதெல்லாம் தெரியாத நிலையில சுத்தி இருக்கிறவங்க தமிழக அரசாங்கத்தை உசுப்பேற்றி உடம்ப ரணகலமா மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்முடைய எண்ணம். ஸோ ஆளுநருக்கு இடையில் இருக்கின்ற பிரச்சனையை திமுக கையாள்வதற்கான திறனும் ஆற்றலும் இருக்கிறது. அதை அது போக்கிலே விட்டா பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு கருத்தை தெரிவித்து திமுக அரசாங்கத்தை ஆபத்தில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க என்பது நம்முடைய கருத்து. உங்களுடைய கருத்தும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.